இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, இறந்த பிற்பாடு நமக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கையை பற்றிய எண்ணங்கள் எவ்வாறாக இருக்கிறது? இன்னைக்கு இந்த சதுசேயர்களுடைய எண்ணங்கள் இவ்வாறாக இருந்தது. எப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை ஒரு விதமான சிக்கலில் மாட்டிவிட வேண்டும். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சதுசேயர்களை பொறுத்தவரை இன்னைக்கு வாசிக்க கேட்டது என்ன இல்லை, என்ன இல்லை, இறந்த பிற்பாடு உயிர்ப்பு என்பது கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி சதுசேயர்களும், இன்னொரு சாரர் பரிசேயர்கள் இறந்த பிற்பாடு உயிர்ப்பு என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இவருடைய கேள்வி இப்பொழுது என்ன நடக்க போகுது இறந்து போன பிற்பாடு? இது மாதிரி கல்யாணம் பண்ணிட்டாங்க, செத்துட்டாங்க எல்லாருமே, மேலே வந்து யாருக்கு மனைவியாக இருப்பார் அப்படின்னு சொல்லி சதுசேயர்கள் இந்த கேள்வியை கேட்பதன் மூலமாக ஒருவேளை இயேசுநாதர் இயேசு உயிர்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார்னா யாருக்கு சாதகமாக பேசுகிறாருன்னு அர்த்தமாயிடும், பரிசேயர்களுக்கு சாதகமாக பேசுகிறார் என்று அர்த்தமாகிவிடும். இல்லை உயிர்ப்பு இல்லை என்று பேசுகிறார் என்றால் யாருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஆயிடுது, சதுசேயர்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஆயிடுது. ஸோ இந்த இடைஞ்சல்ல தான் இப்போ மாட்டி வர்றாங்க. சில நேரங்களில் ஆலய பணிகளில் நடக்கக்கூடிய விஷயமும் அதுதான். சில நேரங்களில் இந்த சாமியார் அந்த இதை சேர்ந்தவரா இல்லை இந்த இதை சேர்ந்தவரா, இவற்றை இந்த கொஸ்டினை கேட்டு இப்படி அவருக்கு சப்போர்ட் பண்ற அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாரா இல்லை இவங்களுக்கு சப்போர்ட் பண்றாரான்னு பார்க்க வச்சுட்டு ஏதாவது ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணா அப்ப நம்ம இனத்துக்கு அவர் எதிரியா இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை போட்டு கண்டம் பண்ணிடுவாங்க. அதே போல சில நேரங்களில் நம்மளுடைய அன்பியங்களுக்குள்ளாக நடக்கக்கூடிய விஷயமும் அதுதான். நான் போஸ்ட்ல இருக்கும்போது, நான் இதில் இருக்கும்போது அவர் யாருக்கு சப்போர்ட் பண்றாருன்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் அங்கே கேள்விகளை கேட்டு அங்கே குழப்பத்தை விளைவிப்பது. இங்கேயும் அது மாதிரி தான் குழப்பத்தை விளைவிக்க கேள்விகள் கேட்கப்படுகின்றன. இயேசு கிறிஸ்து தெல்ல தெளிவாக எடுத்துரைக்கிறார். அவர்களுடைய அறியாமையை முதலில் சுட்டி காட்டுகிறார். யாருடைய அறியாமைனா சதுசேயர்களுடைய அறியாமையை சுட்டி காட்டுகிறார். என்ன அறியாமை, அவருடைய அறியாமை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, மோசே இந்த இறப்பை பற்றிய அல்லது இறப்பினுடைய உயிர்ப்பை பற்றிய செய்தியை எதுவும் கூறவில்லை என்று அவர்கள் நினைத்தார்கள். தோரா புத்தகத்தை முழுமையா படித்திருந்து எல்லாமே நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி எண்ணிய அவர்கள் மோசே உயிர்ப்பை பற்றி எதுவுமே பேசல அப்படின்னு சொல்லி அவர்கள் எண்ணினார்கள். அதை விளக்கி அவர் சொல்றாரு, மோசே தோரா புத்தகத்துல அதுவும் அந்த முட்புதர் நிகழ்ச்சியின் போது இதை பற்றி கூறியிருக்கிறார். மோசேக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது, உயிர்ப்பை பற்றி அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து அவருடைய அந்த அறியாமையை முதலில் நீக்குகிறார்.
நீக்கிய பிற்பாடு தெள்ள தெளிவாக எடுத்துரைக்கிறார். நீங்க இங்க பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா அங்கேயும் அதே போல பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்க மாட்டீங்க. இங்க நல்ல பென்ஸ் கார் ஓட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, நல்ல காரோட வச்சிருந்தீங்கன்னா அதே காரை அங்க வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்க மாட்டீங்க. இங்க நிறைய சொத்து பத்துக்களோடு, நிறைய நகை நட்டுக்களோடு, நிறைய அது பேர் என்ன உடைமைகளோடு நீங்கள் இருக்கின்றீங்கன்னா அங்க போயிட்டு அதே மாதிரி நல்ல உடைமைகளோடு இருக்க மாட்டீங்க. இங்க வந்து பான்ஸ் பவுட்ரு, பேபி பவுட்ரு, அந்த பவுட்ரு, இந்த பவுடருன்னு போட்டு நல்லா லிப்ஸ்டிக் போட்டு தீட்டி நல்ல பிரேஸ்லெட்லாம் கட்டி இப்படியெல்லாம் நல்ல ஃபேண்ட் போட்டு ஷர்ட் போட்டு இருக்கிறீங்கன்னா அங்க போய் அது மாதிரிலாம் இருக்க மாட்டீங்கப்பா. அங்க எல்லாரும் கடவுளின் மக்களாக வானதூதர்களாக இருப்பீர்கள் அப்படி சொல்லி சொல்கிறார். அன்பிற்குரியவர்களே, நம்மளும் ஒரு சிலர் நினைக்கலாம், நம்ம இங்கே இதை விட்டு போகும்போது அங்கே கடவுள் வந்து நல்ல ஒரு பெரிய 100 இன்ச்சு LED TV, LCD டிவியை கொடுத்து, நல்ல வாஷிங் மிஷின் கொடுத்து, நல்ல ஒரு ஏசியை போட்டு, நல்ல ஒரு பஞ்சுமெத்தையில் நமக்கு வந்து இடத்த கொடுக்கிறார் அப்படின்ற மாதிரியான சில பேருடைய எண்ணங்கள், உயிர்ப்பினுடைய எண்ணங்கள் அவ்வாறாக இருக்கலாம். ஆனால் அவ்வாறு கிடையாது. உயிர்ப்பினுடைய எண்ணமானது கடவுளுடைய மக்களாக, கடவுளை போற்றுபவர்களாக, ஒரு வானதூதர்களாக நாம உயிர் தெழுந்த பிற்பாடு இருப்போம் அப்படிங்கிறத அவர்களுக்கு எடுத்து கூறி, அட அறிவு கெட்டவங்களா, இப்படி எண்ணாதீங்க, இந்த உலகத்துல இருக்கிறதுடைய ரீப்ளே தான் அங்க நடக்க போகுது அப்படின்னு சொல்லி எண்ணாதீங்க, இந்த உலகத்துல நடக்கக்கூடியது தான் திருப்பி அங்கேயும் நடக்குது அப்படின்னு சொல்லி எண்ணாதீங்க, அது வேறு. கடவுளோடு இணைந்திருக்கின்ற வாழ்வு, கடவுளை முகமுகமாய் பார்த்து அவரை போற்றுகின்ற வாழ்வு என்பது வேறு. இங்க நீங்க சண்டைகள் சச்சரவுகள் மூட்டி கொண்டிருக்கலாம், அங்க இங்க சண்டை சச்சரவுகள் மூட்ட முடியாது, மூட்ட எதுவும் இல்லை, அங்க வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக எடுத்துரைக்கிறார். அன்பிற்குரியவர்களே, நாம எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை இந்த உலகில் வாழுகின்ற பொழுது அடுத்த உலகுக்கான வாழ்க்கை எப்படி நாம எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம்? சதுசேயர்களை போல நாம எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோமா? அல்லது நாம இறைவன் கூறுவதை போல, இறைமகன் இயேசு கிறிஸ்துவை கூறுவதை போல அது மாதிரியான வாழ்வை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோமா? சதுசேயர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த வாழ்வு இல்லை அப்படிங்கிறதுனால தான் தோன்றித்தனமாக சில நேரங்கள்ல இந்த வாழ்க்கைக்கு, மனித வாழ்க்கைக்கு, இந்த உலக வாழ்க்கைக்கு மதிப்பு கொடுக்காதவர்களாக வாழ்ந்தார்கள். மனிதர்களுக்கு மதிப்பு கொடுக்காதவர்களாக வாழ்ந்தார்கள். அதை போல நாம வாழ்றோமா? சார்வாக்கா பிலாசபி அப்படின்னு சொல்லி ஒரு பிலாசபியில சொல்லுவாங்க, eat, drink and make merry while you live on earth. ஏன்னா இதுக்கு அடுத்து வேற எதுவுமே கிடையாது. அதனால நல்லா சாப்பிடு, நல்லா சந்தோஷமாயிரு, எல்லா இதையும் செய்து கொள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிலாசபி உண்டு. அது மதிப்பு கொடுக்காத ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கைக்கு ஒரு மதிப்பு கொடுக்காத வாழ்க்கை. அப்படியே தான் தோன்றித்தனமாக தெரிஞ்சுட்டு எதுக்காக வந்தோம், ஏன் வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லி தெரியாமல் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. ஆனால் அன்பிற்குரியவர்களே, நாம் இந்த வாழ்க்கைக்கு, மண்ணுலகில் வாழுகின்ற வாழ்க்கைக்கு மதிப்பு உண்டு. இவ்வுலகில் நாம் செய்கின்ற அனைத்து புண்ணியங்களுக்கும் அனைத்து செயல்களுக்கும் இறைவன் மதிப்பளிக்கிறார்.
அதை மதிப்பீடு செய்து நாம் செய்கின்ற செயல்களுக்கு ஏற்ப அதற்கு கைமாறு வழங்குகிறார் என்பதை நாம் உணர்ந்து கொண்டவர்களாக இந்த மண்ணுலகில் வாழுகின்ற வாழ்க்கைக்கு மதிப்பு கூட்டுபவர்களாக நாம் தொடர்ந்து வாழ்வோம். அன்பிற்குரியவர்களே, அதே போல இறப்புக்கு அடுத்து மீண்டுமாக நமக்கு உயிர்ப்பு உண்டா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதை நாம் விசுவசிக்கின்ற விதத்தில் இருக்கிறது. ரெண்டு காரியங்கள் மூலமாக விசுவசிக்கலாம். ஒன்று, இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அருளப்பர் எழுதிய யோவான் எழுதிய நற்செய்தி 11வது அதிகாரத்தில் சொல்லக்கூடிய வார்த்தைகள், என்னை விசுவசிக்கின்ற எவனும் இறப்பது கிடையாது, அவர் உயிர் வாழ்கிறார். என் மீது நம்பிக்கை கொண்ட எவரும் இறப்பினும் உயிர் வாழ்வார் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். கடவுளுடைய வார்த்தையானது உயிருள்ள வார்த்தை, அந்த வார்த்தை உயிர் அளிக்கக்கூடிய வார்த்தை. அவர் கூறிய அந்த வார்த்தை, அந்த பிராமிஸ்ல அவர் உறுதியாக இருப்பார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை நமக்கு வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக இயேசு கிறிஸ்து தாமே இறந்து மறுபடியும் என்ன பண்ணாரு? மூன்றாம் நாளில் உயிர் தெழுந்தார். எனவே நாமும் நிச்சயமாக உயிர் தெழுவோம். இன்றைய முதல் வாசகத்தில் வாசிக்க கேட்டோம், ரெண்டு இறைவாக்கினர்கள் செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. ஆனால் அந்த ரெண்டு இறைவாக்கினர்கள் மீண்டுமாக மீண்டுமாக எழுப்பப்பட்டார்கள். கடவுளுடைய மூச்சானது அவர்களுக்குள்ள சென்றது. அவர்கள் மீண்டுமாக எழுப்பப்பட்டார்கள். பார்த்தவர்கள் அனைவரும் பயந்து போனார்கள் என்று வாசிக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, நேர்மையாக கடவுளுக்கு உகந்த வாழ்க்கையை நீங்களும் நானும் இந்த உலகில் வாழுகின்ற பொழுது, மதிப்பு மிக்க வாழ்க்கையாக வாழுகின்ற பொழுது, நாம் இறக்கும் போது நிச்சயமாக கடவுள் உயிர்த்தெழச் செய்வார். நிலையான வாழ்வை நமக்கு அருளுவார். இந்த நிலையான வாழ்வை பெறும் பொருட்டு அவருடைய அருள் வரங்களை வேண்டி இந்த திருப்பலியிலே ஜெபிப்போம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.